ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பத்திரகாளி அம்மனுக்கும் அங்காளம்மனுக்கும் வந்து கரகம் தூக்குனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கரகம் தூக்குனதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. காலையில் கரகம் தூக்குனாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அங்காளம்மன் சோடிச்சு வச்சுருக்காங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க. நீங்களும் பாருங்கள் அந்த காட்சியை. ரொம்ப அழகாக நடத்துனாங்க, சூப்பராக இருந்தது. அங்காளம்மனை பாருங்கள். அதோட பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து சாமி தூக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அங்காளம்மனை தெரு சுற்றி வர்றதுக்காக. எவ்வளோ அலங்காரம் பண்ணி எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அந்த கரகமே வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தூக்கிறதுக்கே ஒரு தனி தெம்பு வேணும். அது கடலோ கடவுளோட தெம்பு இருந்தால் தான் செய்ய முடியும். அதுவும் குறி கேட்டு அந்த குறி வந்து யாருக்கு கொடுக்குதோ அப்போ தான் வந்து அவங்க வந்து அந்த கரகத்தை தூக்க முடியும்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கரகம் ஆடுவாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரகம் உள்ளே போய் வைக்கிறதுக்காக எடுத்துங்கிறாங்க. ஆடி ஊரெல்லாம் ஆடி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் கோயில் உள்ளே வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நைட்டு வந்து சாமியை வந்து வெளியில் தூக்கிட்டு வந்து ஜோடித்து வண்டியில் வச்சு ஊர்வலம் எடுத்துகிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஏழு கன்னிகள், வராகி அம்மன் ஏழு கன்னிகள் வச்சுருக்காங்க. சூப்பராக படைச்சாங்க, நல்லா இருந்தது. எங்கள் வீட்டு பசங்க தான் எல்லாம் டான்ஸ் ஆடியாவது சாமி தூக்குறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். என் பையன் வந்து விடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆடிக்கிட்டே இருந்தான். அவனுக்கும் ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. பாருங்கள், எங்கள் தெரு பசங்க தான் சாமியை வந்து வண்டியில் தூக்கி வச்சுட்டாங்க. தெருவை சுற்றி வரப்போது அங்காளம்மன் துணை அனைவருக்கும் கிடைக்கட்டும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you friends. Support பண்ணுங்கள், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல்.